அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எண்ணூர்ல பாத்தீங்கன்னா அனல் மின் நிலையத்தை விரிவாக்கம் பண்றதுக்கான ஒரு மக்கள் கருத்தெடுப்பு தான் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல சீமான் அவர்கள் தன்னுடைய சார்பில் வந்து அது எடுக்கக்கூடாது அப்படின்னும், அந்த விரிவாக்கம் பண்றதுனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைவாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே பாத்தீங்கன்னா அவருடைய சார்பில் ஒரு எதிர்ப்பு மனு எழுதி ஆட்சியரிடம் ஒப்படைச்சிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்டிங்காக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு ஆட்சியில் இல்லாத கட்சி மக்களின் குரலாக ஒலிக்கிறதுனாலேயே சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல மக்கள் அதிக அளவில் தன்னுடைய ஆதரவு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த எண்ணூர்ல பல மக்கள் தோல் நோயால பாதிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சியர் இடத்துல தெரிவிச்சுட்டு, இந்த விஷயத்தினால எந்த அளவுக்கு மக்கள் பாதிப்படைவாங்க அப்படின்றத நீங்களும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு ஆசிரியர் போல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மேடையில் பேசியிருந்தாரு. இந்த ஒரு இடத்துல காவலர்கள் சீமானுக்கு கொடுத்த பாதுகாப்புக்கு நிச்சயமாக பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியுடைய நிர்வாகிகளும் திமுக கட்சியுடைய குண்டர்களும் பார்த்தீங்கன்னா சீமானை தாக்குறதுக்காக பல வேலைகளை பண்ணியிருந்தாங்க. இந்த எல்லா விஷயங்கள்ல இருந்தும் சீமானை ரொம்ப பாதுகாப்பாகவும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையும் சீமானை தடுத்து நிறுத்தாமல் அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை சொல்றதுக்கான அனுமதியும் காவலர்கள் கொடுத்திருந்தது. தற்போதுதான் தமிழ்நாடு ஒரு ஜனநாயக நாடாகவே மாறுது அப்படின்றத காட்டுது. இதற்கு முன்னதாக கூட சீமான் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசாங்கம் நடைமுறைப்படுத்த விரும்பின பல விஷயங்களை எதிர்த்து போராடி இருந்தார். ஆனால் இந்த முறை என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா ஆட்சியர் கூட பார்த்தீங்கன்னா சீமான் சொல்றது சரிதான் அப்படின்ற மாதிரி தலையாட்டி அந்த மனுவை வாங்கிக்கிட்டது. நிச்சயமாக இந்த அனல் மின் நிலையத்தை விரிவாக்கம் பண்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்றது இதுல இருந்தே புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்திற்கு எண்ணூர் மக்கள் இல்லாமல் வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுமே சீமானுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்பவும் ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.